வணக்கம் and welcome to Blooup T V. Siddharth Mallya பற்றி பலரும் அறியாத அதிர வைக்கும் உண்மைகள். ஆயிரம் கோடிகள் கடனை அசால்ட்டாய் ஏமாற்றி london பறந்த விஜய் மல்லையாவின் மகன் Siddharth Mallya பற்றி சில விஷயங்கள். சித்தார்த் vijay mallya தனது பெயரை sid மல்லையா என ஸ்டைலாக மாற்றிக்கொண்டார். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு மே ஏழாம் நாள் பிறந்தார். யூபி குரூப் சேர்மன் விட்டல் மல்லையாவின் பேரன் ஆவார். இவர் பிசினஸ் மட்டுமின்றி மாடலிங், நடிப்பு, கிரிக்கெட் அணி இயக்குனர், சில பல காதல் கிசுகிசுக்கள் மூலம் பிரபலமானவர். sid பிறந்தது லாஸ் ஏஞ்சலஸில். sid விஜய் மல்லையாவிற்கும் முன்னாள் ஏர் ஹோஸ்டஸ் சமீரா மல்லையாவிற்கும் பிறந்த மகனாவார். பிறந்த சில காலத்திலேயே இவர் குடும்பத்துடன் இங்கிலாந்து சென்று விட்டார். அங்குதான் sid வளர்ந்தது, படித்தது எல்லாம். சில காலம் இவர் பெற்றோருடன் துபாயில் இருந்தார். பதினைந்து வயதில் பேப்பல் விக் பள்ளியிலும் அதன் பிறகு வெல்லிங்டன் கல்லூரியிலும் குயின் மேரி பல்கலைக்கழகத்திலும் இவர் பயின்றுள்ளார். கல்லூரி காலத்தில் இவர் ஒரு ஹாக்கி வீரராக இருந்தார். பல்கலைக்கழக படிப்பை முடித்த பிறகு sid டியோகோ பானா நிறுவனத்தில் வேலைக்கு சேர்ந்தார். பிறகு கின்னஸ் பான நிறுவனத்தில் அசிஸ்டன்ட் ஃப்ரண்ட் மேனேஜராக பணிபுரிந்தார். பிறகு இரண்டாயிரத்தி பத்தில் ராயல் சேலஞ்சர் பெங்களூர் அணியின் இயக்குநரானார். இந்த அணி அவரது தந்தை நடத்தி வந்த யூபி குரூப்ஸ் நிறுவனத்திற்கு சொந்தமானது. இவர் ராயல் சேலஞ்சர் அணியில் இருந்தபோது பசுமை புரட்சி திட்டங்கள் எல்லாம் கொண்டு வந்தார். இரண்டாயிரத்தி பன்னெண்டில் நோ பவுண்டரிஸ், எல்லைகளே இல்லை என்ற பெயரில் ஒரு ஆன்லைன் சாட் நிகழ்ச்சி துவக்கினார். இந்த நிகழ்ச்சியை இவரே எழுதி தொகுத்து வழங்கினார். இந்நிகழ்ச்சியின் ஆரம்பத்தில் இவரது அணியின் வீரர்கள் பங்கெடுத்தனர். பிறகு the hunt of king fisher calendar girl என்ற நிகழ்ச்சிக்கு ஜட்ஜாக விளங்கினார். இந்த நிகழ்ச்சி என்டிடிவி குட் டைம்ஸ் சேனலில் ஒளிபரப்பானது. மேலும் லாக்மே ஃபேஷன் வீக் இரண்டாயிரத்தி பன்னெண்டில் மாடலாகவும் உருவெடுத்தார் sid மல்லையா. இவர் சாந்தனு நிக்கில் போன்ற டிசைனர்களின் உடையை அணிந்து இந்தியன் பிரைடல் வீக்கில் ரேம்ப் வாக் செய்தார். இரண்டாயிரத்தி பதிமூணில் ஏபிசி டேலண்ட் ஷோகேஸ் என்னும் புரோகிராமில் ஏழாயிரம் பேரில் இருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட இருபது நபர்களில் ஒருவராக பட்டியலில் இடம்பெற்றார். பிறகு sid சீசன்ஸ் என ஒரு யூடியூப் ஷோ ஆரம்பித்துள்ளார். மேலும் sid பிராமன் நாமன் என்ற செக்ஸ் காமெடி படத்தில் நடிகராகவும் நடித்துள்ளார். இதில் பணக்காரர் அழகான பெண்களை மயக்கும் கிரிக்கெட் விளையாடும் நபாகர் ரூனி என்ற கதாபாத்திரத்தில் நடித்தார். இவர் ராயல் சேலஞ்சர் அணியில் இருக்கும்போது இவருக்கு கத்ரினா கைஃப் மற்றும் தீபிகா படுகோன் என்ற Bollywood முன்னணி நடிகைகளும் காதல் உறவில் இருந்தார் என்று கிசுகிசுக்களும் பல பார்ட்டி படங்களும் வெளியாகி பரபரப்பை உண்டாக்கின. இதுபோல பல சூடான செய்திகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி, வணக்கம்.